நம்ம போதும் பொண்ணு இருந்துட்டு இப்போ நல்ல மனுஷியா மாறிட்டாங்க போல இருக்கு. அதாவது நேரா வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் கிட்ட வந்து இந்த ராஜேஸ்வரிய போட்டு குடுத்துட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரியால வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே பிரச்சனை தான். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அளவுக்கு பெரிய ரிஸ்க்லாம் எடுக்க தேவையில்ல. மல்லி எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன் விஜய். நீயும் வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாரி புரிஞ்சுக்கணும். மல்லி கூட சந்தோஷமா இருக்கணும். வெண்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு தங்கச்சி பாப்பாவோ, தம்பி பாப்பாவோ வந்து பார்த்தீங்கன்னா, நீ பெத்து குடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பயங்கரமான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. மல்லியும் நீயும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, பிரியவே கூடாது. ஒண்ணு சேரணும் அப்படின்ற மாரி சொல்றாங்க. இது எல்லாமே எதுக்காக, ஏன் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்க போறேன். அத பார்த்துட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி என்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல, அதுவும் நம்ம மல்லி மேல தான் தப்பு, மல்லியோட அண்ணன், அண்ணி இவங்க மேல தான் தப்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவர் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட மனச நோகடிச்சுட்டாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து கிளம்புன நம்ம மல்லியோட அண்ணனும், அண்ணியும் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேரா வந்து போயிட்டு அந்த அதாவது நேரா வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில தான் இந்த போதும் பொண்ணோட வாழ்க்கையே, அதாவது அவங்களோட லைஃப்பயே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு போதும் பொண்ணோட கதைய முடிக்கிறதுக்காக ஆளுங்கள செட் பண்ணி அடிக்க வச்சிருக்காங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம பாபுவும், நாகுவும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற நம்ம போதும் பொண்ண பார்த்துட்டு, அவங்க என்னதான் கெட்டவங்களா இருந்தாலுமே கூட அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா, ரவுடிங்க கூட சண்டை போட்டு நம்ம போதும் பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் போதும் பொண்ணு இருந்துட்டு நம்ம மல்லியோட அண்ணனையும், அண்ணியையும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கடவுளா பார்க்குறாங்க. ஏன்னா கடவுள் மாரி வந்து இப்படி வந்து காப்பாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல போதும் பொண்ணு வந்துட்டு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவ்ளோ வந்து கெடுதல் செஞ்சிருக்கேன். உங்க தங்கச்சிய வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ வந்து நான் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஆனா அது எதையுமே மனசுல வச்சுக்காம என்ன காப்பாத்துனீங்க பார்த்தீங்களா? ரொம்ப நன்றி அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, உங்கள மாரி கேடு கெட்டவங்களலாம் காப்பாத்திருக்க கூடாது தான். என்ன பண்றது? மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க தப்பு செஞ்சீங்க தெரியல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாற்பட்ட விஷயம். உங்கள காப்பாத்த வேண்டியது எங்களோட கடமை அப்படின்ற மாரி வந்து சொல்லி காப்பாத்தி விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்ததா தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உயிர் பயம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம போதும் பொண்ணுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா புரிய வந்திருக்கு. நேரா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகிட்டயும், விஜய்கிட்டயும் எல்லாத்தையுமே எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம, மல்லி மாரி ஒரு பொண்ணு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கவே மாட்டா விஜய். அது மட்டும் இல்லாம உனக்கு கிடைச்சாலுமே கூட வெண்பாவுக்கு ஒரு அம்மாவா வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி மாரி ஒரு பொண்ணு யாருமே கிடைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீ விட்றாத. ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா என்னையே, அதாவது சொந்த பெரிய சித்தியே வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஆளுங்கள வச்சு அடிச்சு கொல்ல பார்த்தா, அவள வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடலாமா? அப்படி இப்படின்ற மாரி எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இத கேட்ட விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்ப நன்றி அத்தை. நீங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அத்தைன்னு உங்கள கூப்பிடலாம்ல அப்படின்ற மாரி கேட்கும்போது, மருமகளே நீ என்னோட மருமக அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி போதும் பொண்ணு வந்துட்டு பாச மழைய பொழிய ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் விஜயும் கொஞ்சம் கொஞ்சமா கன்வின்ஸ் ஆகுறது மட்டும் இல்லாம, நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு நல்லா யோசிச்சு பாரு விஜய், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பாரு கரெக்ட்டா வரும் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்தது என்ன, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாற போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.